Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா பஞ்சாயத்து நடக்கிற இடத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து துர்கா ஒவ்வொரு ஆதாரமாக காட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது எல்லாம் இவங்களோட பொருட்கள் தான், அப்படின்னா இவங்க தான் என் புருஷனை ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு போது இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர்கள் இது பற்றி நீங்கள் என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு போது உடனே சாமுண்டீஸ்வரி, இது என்னோட வளையல் தான், ஆனால் அது எப்படி அங்கே போச்சுன்னு எனக்கு தெரியாது, அதே மாதிரி நான் எந்த தப்பும் பண்ண இல்லை அப்படின்னு போது என்ன ஆதாரங்கள்லாம் கிடைச்சிருச்சுன்னு இங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறீங்களா, நீங்க தான் என் புருஷனை ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்னு போது உடனே சந்திரா வந்து பரவாயில்லையே, நாம போட்ட பிளான் வந்து நல்லா பக்காவா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி, இங்க பாருங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதே மாதிரி நீங்க போலீஸ் கோர்ட்டு எங்க வேணாலும் போங்க, ஏன்னா என் மேல எந்த தப்பும் இல்லை, என் மேல நியாயம் இருக்கு, அதனால நான் இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு வணக்கம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து போனதும் எல்லாரும் அந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போயிடுறாங்க. அப்போ துர்கா வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம காட்டி வந்து இங்க பாரு துர்கா, கவலைப்படாத, எப்படியாச்சும் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நவீனை கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு போதும், இல்ல இதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க போறதில்ல, நான் அம்மா மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், ஏன்னா இப்ப வரைக்கும் என் புருஷனை காணோம், அதனால போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதுதான் எனக்கான ஒரு வழி அப்படின்னதும் கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லியும் துர்கா வந்து கேட்காம நேரா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சிவனாண்டி டீம் வந்து ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. துர்காவும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம போட்ட திட்டமும் வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் என் அக்காவை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு போது அம்மா சந்திரா சூப்பர் பிளான் இல்லை, அதை சாமுண்டீஸ்வரி என்ன ஆட்டம் ஆடினா அவளுக்கு சரியான பாடத்தை நம்ம கற்பித்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த வில்ல டீம் வந்து ரொம்ப கேவலமா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அன்னைக்கு நைட்டு தான் காமிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து அந்த புதைச்ச பெட்டியை தான் காமிக்கிறாங்க. பெட்டிக்குள்ளே இருக்கிற நவீனுக்கு வந்து உணர்ச்சி வந்துடுது. ஸோ உடனே நவீன் என்ன பண்றாங்கன்னா பெட்டியை வந்து தட்டிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik மயில் ரெண்டு பேரும் விடாம ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம நவீன் வந்து அதே வழியால தான் வந்திருப்பாங்க. ஸோ அந்த வழிகள்லையும் வந்து ஒரு இடமும் விடாம நம்ம நவீனை வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம நவீன் வந்து உடனே தனக்கு உணர்ச்சி வந்ததும் பெட்டியை வந்து தட்டுறாங்க. அப்படின்னு பார்த்து கார் வந்து சரியா அதே இடத்துல நின்னுடுது. உடனே நம்ம மயில் வந்து ஏப்பா இங்க யாரோ சத்தம் போடுற மாதிரி உனக்கு கேட்கலையா அப்படின்னும் போது ஆமாங்க, ஏப்பா அந்த மண்ணுக்கடியில இருந்து தான் சத்தம் வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னும் போது உடனே கார்த்தியும் சரி இறங்குங்க என்ன இதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா நேரா வண்டியை விட்டு கீழே இறங்கி வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம நவீனோட சத்தம் கேட்குது. ஐயோ இதுக்குள்ள அப்பா நவீன் இருக்கா, நவீன் நாங்கள் வந்துட்டோம் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் நம்ம கார்த்தியும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியா அந்த மண்ணை வந்து தோன்றாங்க. தோண்டி ஒரு வழியா வந்து நம்ம நவீனை வெளியில எடுத்துடுறாங்க. நவீன் நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு போதும் உடனே நம்ம சிவனாண்டி டீம் பண்ண எல்லா விஷயத்தையுமே வந்து நவீன் ஒண்ணு விடாம நம்ம கார்த்தி மயில் கிட்ட சொன்னதும், அட பாவிங்களா இவ்வளவு விஷயம் நடந்திருக்கான்னு நினைச்சேன். எனக்கு அப்போவே அந்த நவீன் மேல் அந்த சந்திரா சிவனாண்டி மேலதான் டவுட் இருந்துச்சு. சரி கவலைப்படாத, இங்க பாரு துர்கா வந்து எங்க அத்தை தான் ஏதோ ஒன்றா பண்ணிட்டாங்களோன்னு அவ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தால போலீஸும் வந்துருவாங்க, அதுக்குள்ள உன்னை போய் நாங்க நிறுத்தணும். இங்க பாரு உனக்கு நடந்த எல்லா பிரச்சனையும் ஒண்ணு விடாம நீ சொல்லு அப்படின்னு போதும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நவீனை கூட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா துர்கா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. நவீன் வந்துட்டியா நவீன், உனக்கு ஒன்றும் ஆகலைல அப்படின்னு போதும் எனக்கு ஒன்றும் ஆகல துர்கா, இங்க பாரு எதுக்காக தேவையில்லாம அத்தைய பஞ்சாயத்து போலீஸ் அதுன்னு இழுத்துருக்க, அத்தைக்கு இதுக்கு எந்த சம்மதமும் கிடையாது, எல்லாமே பண்ணது அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் தான் அப்படின்னு போதும் என்ன நவீன் சொல்ற, ஆமா இதுக்கு பின்னாடி கண்டிப்பா சந்திரா அத்தையும் இருக்கணும் அப்படின்னு போதும் அப்படின்னா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா? ஐயோ நான் வேற தப்பா நினைச்சு அம்மாவை பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு போயிட்டேன். அது மட்டும் இல்லை போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இன்னும் அம்மாவுக்கு நம்ம மேலே இருக்கிற கோபம் அதிகமாக போகுது நவீன் அப்படின்னு போதும் ஐயோ துர்கா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேயா, அத்தையை வந்து நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, நீயும் அது புரியாம அத்தைக்கு நம்ம மேல இருக்கிற வெறுப்பை இன்னும் அதிகப்படுத்திருக்க அப்படின்னு போதும் சரி நவீன் நாம அம்மாட்ட போய் விஷயத்த சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு வந்துடலாம், அதுக்கு முதல் கொஞ்சம் அவசர அவசரப்படாத துர்கா, இப்படி பண்ண அந்த முத்துவேல் சிவனாண்டிக்கு ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கணும் அப்படின்னுட்டு Karthik என்ன பண்றாங்கன்னா நேரா நவீனை கூட்டிட்டு நம்ம சிவனாண்டி வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா சிவனாண்டி முத்துவேல் காளியம்மா மூணு பேரும் செம்ம ஹாப்பியா சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி கைதாக போறாங்க அப்படின்னுட்டு உடனே Karthik உள்ள போய் முத்துவேலையும் சிவனாண்டியையும் அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டு இருக்காங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க விட்றா அப்படின்னு போதும் வயசுல பெரியவன்னு பார்க்க இல்லைன்னா இதே அடி உனக்கும் விழுந்திருக்கும் அப்படின்னு போதும் காளியம்மா அதிர்ச்சி ஆகுறாங்க. அடிக்காதப்பா அடிக்காத, இப்ப எதுக்கு நீ அடிச்சிட்டு இருக்க, நாங்க என்ன தப்பு பண்ண அப்படின்னு போது எவ்வளவு தைரியம் இருந்தா நவீன இல்லாம பண்ணி புதைச்சிருப்பீங்க அப்படின்னு போது ஐயோ கண்டுபிடிச்சிட்டாண்டா அப்படிங்கிறாங்க நம்ம சிவனாண்டி. அங்க பார்த்தோம்னா நவீன் உயிரோட வந்து நிக்காங்க. இதை பார்த்து சிவனாண்டியும் முத்துவேலும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இவ எப்படிரா உயிரோட வந்தா அப்படின்னு. என்ன நான் எப்படி உயிரோட வந்தேன்னு பாக்குறீங்களா, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் கதையை முடிச்சுட்டு அத்தை மேல பழி போடலான்னு பார்த்திருப்பீங்க. இன்ஸ்பெக்டர் உள்ள வாங்க அப்படின்னதும் போலீஸும் உள்ள வந்துடுறாங்க. ஏண்டா எத்தனை வாட்டியும் உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு போய் வந்து லோக்கப்ல கிடந்தாலும் நீங்களாம் திருந்துற ஜென்மமே இல்லைல்ல. இங்க பாருங்க சார், இவங்களால இந்த பையனுக்கு உயிருக்கு ஆபத்து, அதனால என்னென்ன கேஸ் எல்லாம் இவங்க மேல போட முடியுமோ அத்தனை கேஸையும் போட்டு இவங்களை வெளியில வர விடாதபடி பண்ணிடுங்க அப்படின்னு Karthik சொன்னதும் சார் சொல்லிட்டீங்களே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னுட்டு போலீஸ் வந்து சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு நவீனும் துர்காவும் போறாங்க. அப்படின்னு பார்த்து நவீனை பார்த்து எல்லாரும் நவீன் உனக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னு சொன்னா துர்கா ஒன்றும் ஆகலைல அப்படின்னு போதும் அத்தை பெரிய பிரச்சனை நடந்திருக்கத்த, உங்களை பழி தீர்க்கணும், உங்ககிட்ட இருந்து நவீன் துர்காவை எப்படியோ பிரிக்கணுங்கிறதுக்காக அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் போட்ட திட்டம் தான் இது அப்படின்னும் போதும் உடனே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க அப்படின்னும் போதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னதும் சந்திரா நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னடாப்பா நாம எப்படியோ இந்த பிளானை வந்து சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம்னு பார்த்தா கடைசியில் நாம போட்டு திட்டம் எப்படி ஊத்திக்கிச்சு, ச்சே இவன் இருக்கும் வரைக்கும் எதுவும் பண்ண முடியாது போல அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ அந்த சிவனாண்டி முத்துவேல சும்மாவா மாப்பிள்ளை விட்டு வச்சிங்க, இல்லை அதை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துட்டோம், அவங்கள கைது பண்ணிட்டாங்க அப்படின்னும் போதும் ஐயோ நல்ல வேலை நாமளும் இதுக்கு பின்னாடி இருக்கோம்னு தெரிஞ்சிருக்க அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அம்மா என்ன மன்னிச்சிருமா, உன்னை மாட்டி விடணுங்கிறதுக்காகத்தான் யாரோ இந்த வீட்டில் இருக்கிறவங்க உங்க பொருட்களை எடுத்து நவீன் கதையை முடிச்ச மாதிரி போட்டிருக்காங்க, அதனால தான் நானும் உங்களை சந்தேகப்பட வேண்டியதாயிடுச்சு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு போது இங்கே பாரு உன் வாயால மட்டும் என்ன அம்மான்னு சொல்லாத, நான் தான் உன் புருஷன் கதையை முடிச்ச மாதிரி சொல்லிட்டு இப்போ அம்மான்னு உறவு கொண்டாட வந்திருக்கியா, தயவு பண்ணி நீ அம்மான்னு சொல்லாத, எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம நவீன் வந்து இங்க பாருங்க அத்தை, ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. டேய் அத்தைன்னு சொல்லாதடா அப்படின்னதும் சரி மேடம் நான் உங்களை அத்தைன்னு சொல்லலை, ஆனா உங்க வீட்டுல இருக்கிற யாரோ உங்க கூடவே இருந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த துரோகி தான் அந்த சிவனாண்டிக்கு அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கொண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போதும் சந்திரா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னா இந்த வீட்டுல நானும் கூட தான் இருக்கேன், அவன் ஒரு காலத்துல என் புருஷன், அப்போ நான் எடுத்து கொடுத்தேன்னு சொல்ல வாரியா? இங்க பாருங்க மேடம், நீங்க எடுத்து கொடுத்தேன்னு சொல்ல வரல, ஆனா நீங்க எடுத்து கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அவரோட நீங்க மட்டும்தான் க்ளோஸா இருக்க முடியும், இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் எதிர்பார்த்தா இருப்பாங்க, நீங்க தான் வேணும்னு உங்க அக்காவை பழி தீர்க்கறதுக்கு அந்த பொருட்களை எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு போது அக்கா பாத்தியாக்கா இவன் எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி இங்க பாருங்க மாப்பிள்ளை, நான் இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தது உங்களுக்காகத்தான், ஒழுங்காவன இங்க இருந்து போக சொல்லுங்க அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி நம்ம Karthik வந்து சரிதா அப்படின்னுட்டு நவீனையும் துர்காவே அழைச்சிட்டு வராங்க. இங்க பாரு சகல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சந்திரா மேடம் தான், அவங்க இந்த வீட்டுல இருக்கும் வரைக்கும் எங்களையும் நல்லா இருக்க விட மாட்டாங்க, உன்னையும் நல்லா இருக்க விட மாட்டாங்க, முதல்ல அவங்கள விரட்டி அடிக்க பாருங்க அப்படின்னுட்டு நவீனும் துர்காவும் அங்கிருந்து கிளம்பிட்டுறாங்க. இதோட பார்த்தோம்.